குமரி நூரூல் இஸ்லாம் உயர்கல்வி மையத்தில் எழுபத்தேழாவது குடியரசு தின விழா உற்சாகக் கொண்டாட்டம். வணக்கம். குடியரசு தினத்தை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் தேசப்பற்று பொங்கி வழியும் வேளையில், கன்னியாகுமரி மாவட்டம் குமாரகோவில் நூரூல் இஸ்லாம் உயர்கல்வி மையத்தில் எழுபத்தேழாவது குடியரசு தின விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியின் தொடக்கமாக பல்கலைக்கழக பதிவாளர் முனைவர் பி. திருமல்வளவன் அவர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து என்சிசி மற்றும் என்எஸ்எஸ் மாணவர்களின் கம்பீரமான அணிவகுப்பு மரியாதை நடைபெற்றது. மாணவர்களிடையே உரையாற்றிய பதிவாளர், இந்தியா சட்டத்தின் ஆட்சியால் நிர்வகிக்கப்படும் நாடு என்பதை நினைவு கூர்ந்ததோடு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழு முதல் இன்று வரையிலான இந்தியாவின் அசுர வளர்ச்சியை புள்ளி விவரங்களுடன் விளக்கினார். உலகின் ஐந்தாவது பெரிய பொருளாதாரமாக இந்தியா உருவெடுத்துள்ளதை அவர் பெருமையுடன் சுட்டிக்காட்டினார். விக்சித் பாரத் இருபது நாற்பத்தேழு திட்டத்தின் கீழ் இந்தியாவை முப்பத்தைந்து டிரில்லியன் டாலர் பொருளாதாரமாக மாற்றுவது மற்றும் நூறு சதவீதம் கல்வியறிவை எட்டுவது போன்ற இலக்குகளை மாணவர்களிடையே எடுத்துரைத்தார். விழாவின் ஒரு பகுதியாக வந்தே பாரத் பாடலின் நூற்று ஐம்பதாவது ஆண்டை கொண்டாடும் விதமாக மாணவர்கள் எழுச்சியான பேரணியை நடத்தினர். இறுதியாக எழுபத்தேழாவது குடியரசு தினத்தை குறிக்கும் வகையில் வளாகம் முழுவதும் எழுபத்தேழு மரக்கன்றுகள் நடப்பட்டன. பல்கலைக்கழக அதிகாரிகள், பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டு தேசபக்தியை உறுதிப்படுத்திய இந்த நிகழ்வு குமரி மண்ணில் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது.